இப்போ கால்களில் பண்ணணும். ஒரு காலை மட்டும் தொடங்க போகிறோம். டென். உங்களுக்கு யாருக்காவது சப்போர்ட் எடுக்க கஷ்டமாக இருந்தால் எங்கேயாவது செவத்துலையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஜஸ்ட் இப்படி கை வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். இப்படியும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி வச்சு இப்படியும் பண்ணிக்கலாம். எப்படி உங்களுக்கு பண்ண வசதி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க இப்படியே பிடிச்சிக்கோங்க வேணும்னா, இல்லைன்னா இப்படியே கூட பண்ணிக்கலாம். Ten, twenty, thirty, forty, fifty, sixty, seventy, eighty, ninety, hundred. வேகமாக. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் சப்போர்ட் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Hundred, ninety, eighty, seventy, sixty, fifty, forty, thirty, twenty, ten. Relax. நீங்கள் சும்மா அப்படி டச் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கால் ஈஸியாக ஒதுர முடியும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் அந்த காலை ஃபீல் பண்ணிட்டு, இப்போ கைகளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் தெரிஞ்சிருக்கும். கால்களில் அந்த அளவுக்கு ஃபீல் இருந்திருக்காது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப லூஸ்னிங்காக போட்டு உதற முடியாது நம்மளால். அதுதான் சப்போர்ட் எடுக்க சொல்கிறேன். சப்போர்ட் எடுக்கிறது தப்பு இல்லை, ஜஸ்ட் ஒரு சப்போர்ட் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இப்படி வச்சுக்கிங்கன்னா கையை ரொம்ப ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் இருந்தால் அப்படியே வச்சுக்கோங்க வேணா கூட. ஓகே, இப்போ left leg ten, twenty, thirty, forty, வேகமாக ஃபிஃப்டி, காலை நீட்டியே பண்ணலாம். Sixty, seventy, eighty, ninety, hundred, hundred, ninety, eighty, ஒதுரணும் அப்படியே. Seventy, sixty, fifty, forty, thirty, twenty, ten. Relax, relax. அப்படியே கண்ண மூடி ஜஸ்ட் உங்கள் காலை ஃபீல் பண்ணுங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாகவே இதுதான் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் கண்ணை மூடி தான் பண்ணணும், கண்ணை திறந்து பண்ண வேணாம். நீங்கள் மட்டும் லாஸ்ட்டில் போய் கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க, ஏன்னா குதிக்கிறதால டிவி கிட்ட போய் நிற்கிறீங்க. ஓகேவா? பாருங்க, காலை சாதாரணமாக நின்றுக்கணும், லேசாக இப்படி தொடங்கணும். நான் மட்டும் ஒன் டைம் செய்து காட்டுறேன், ஜஸ்ட் அப்புறமா நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்படி தொடங்கணும். சும்மா ரிலாக்ஸாக போடணும். கை கால் எல்லாமே அது பாட்டுன்னு ஆடுற மாதிரி இருக்கும். டென், டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக கொஞ்சமாக ரொம்ப வேகமாக குதிக்கலாம் வேணாம். ஜஸ்ட் ஒரு ரித்தமிக்காக போகும் பார்த்தீங்களா? ஜம்ப் பண்ணால் ஒரு ஜாகிங் பண்ணால் நம்ம ஃபீல் பண்ணும். ஒரே இதில் ரிட்டமிக் போகல, அது மாதிரி ஒரே ரிட்டமிக்காக லேசாக குதிக்கணும். ஜங்கு ஜங்குன்னு குதிக்க வேணாம், லேசாக அந்த குதிப்பு ஜம்ப்லேயே, அந்த ஜம்ப்லேயே இன்னொரு ஜம்ப் வரும், அது மாதிரி பண்ணணும். லேசாக பண்ணணும். அப்படியே பண்ண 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 உடம்பு ஃபுல்லாக டென்லேருந்து தொடங்கி ஹண்ட்ரட் வரைக்கும். ரொம்ப கண்ணை மூடி தான் பண்ணணும், கண்ணை திறந்து போடக்கூடாது. மறுபடியும் டென் வரும்போது அப்படியே கண்ணை மூடிட்டே இருக்கணும். அந்த ரிலாக்ஸ் முடிஞ்ச பிறகு தான் கண்ணை திறக்கணும். ஓகேவா? ஸ்டார்ட். ரிலாக்ஸ் ஆகுங்க. டென், டுவெண்ட்டி, தேர்ட்டி, ஃபார்ட்டி, ஒன்றும் ஆகிடாது. ரிலாக்ஸாக ஜாலியாக பண்ணலாம். கண்ணை மூடியே பாருங்கள். ஃபார்ட்டி, ஃபிஃப்டி, ஜம்ப் கூட பண்ணலாம். சிக்ஸ்டி, செவன்ட்டி, நல்லா இது உதறணும் ஃபுல்லாக. Eighty, ninety, hundred, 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 ninety, eighty, seventy, sixty, fifty, forty, thirty, twenty, ten. கண்ணை மூடி இருக்கணும், கண்ணை மூடி இருக்கணும், கண்ணை திறக்கூடாது. ரிலாக்ஸ் அப்படியே இருங்க. டென் சொல்லிட்டேன், ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க ஃபீல், உங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்கு மட்டும் ஃபீல் பண்ணுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு உங்களுடைய ஃபீலிங் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க.